வாழ்த்துக்கள். பழகுனவங்க மாதிரியே பேசுகிறீங்க நீங்கள். கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏற் இன்னைக்கு என் தெருவில் ஆண்டு முடிவு விழா ஃபங்க்ஷன் சாப்பாடு, அதான் ஓசி சாப்பாடு. ஓ ஆமாப்பா, நிறைய பேர் பண்ணுறாங்க. நியூ புது வருஷம்ல, அதனால் வந்து எல்லாம் பிரியாணி பண்ணி கேக்கு வெட்டி எல்லாம் பண்ணுவாங்க. பாருங்கள், நாங்களாம் படுத்துட்டோம்ப்பா, நாங்களாம் படுத்தாச்சு. எங்களுக்கு லைவில் உள்ள உறவுகள் தான். லவ் you டார்லிங்க. ராஜன் ப்ரோ, நீங்கள் ஏப்பா நல்லா தானே பேசுகிறீங்க, ஏன் ஒரு தடவை திருந்த மாட்டேங்கிறீங்க? புது வருஷம் அதுமா நான் திட்டக்கூடாதுன்னு பார்க்குறேன், சரிங்களா? ஒவ்வொரு டைம் நல்லா தான் கமெண்ட்டு போடுறீங்க, நல்லா தமிழ் பேசுகிறீங்க, சூப்பராக பேசுகிறீங்க. அப்புறம் ஏன் ஒவ்வொரு டைம் இந்த மாதிரி கமெண்ட்டை போடுறீங்க? நீங்கள் எந்த ஊருடா? நாங்கள் பெரம்பலூர், பெரம்பலூர் ஜேஎஸ் கிரியேஷன்ஸ். உங்கள் பேர் என்னன்னு சொல்கிறீங்களா? உங்கள் பேர் என்னங்க? உங்கள் ஊர் என்னன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா? அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க நண்பர்களே. வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்கள். புது வருஷம் அதுமா மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன என்ன அப்பா இன்னைக்கு பிரியாணி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்ப்பா. இல்லைப்பா, தெரு தெரு பண்ணுறாங்கப்பா. நானும் தூங்க போகிறேன். நாளை எழுந்தால்தான் எனக்கு புது வருடம். இனிமேல் நான் உங்ககிட்ட நம்ம அடுத்த வருஷம் தான் பேசுவோம், போங்க. நாளைக்கு தான் அடுத்த வருஷம். என்னோட நேம் தேவா. நான் ஜிப்மரில் மேல் ஸ்டாஃப் நர்ஸாக இருக்கேன். மேல் staff. Oh okay okay okay, super super super. நர்ஸுங்கிறது ஒரு பெரிய பதவிங்க உண்மையானுமே. அது மாதிரி என்ன சொல்லுவாங்கன்னா, அதில் சகிப்புத்தன்மைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று நர்ஸுனாவே. அது எல்லோருக்குமே இருக்காது. அது வந்து கடவுளுக்கு சமமான வேலை நர்ஸுங்கிறது. எல்லா சகிப்புத்தன்மையும் அனுபவித்தா மட்டும்தான், அதில் அது இருந்தால் மட்டும்தான் அந்த வேலையை செய்ய முடியும்.
டாக்டர்
எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் நர்ஸை, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
டாக்டரு
டாக்டர் கடவுளுக்கு சமம்னா நர்ஸும் கடவுளுக்கு சமம் தான்.
டாக்டர் ஒரு படி மேலே.
ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் மேடம். நீங்கள் சாப்பிட்டு விட்டீங்களா? ரமேஷ் ப்ரோ, நாங்கள் சாப்பிட்டோம். உங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் கடைசியாக என் மகளோட ஒரு திட்டு வாங்கணுமா தான். ஐயோ அப்படியா? ஓகேப்பா ஓகேப்பா, சரிங்கப்பா. Thank you my dear. Okay okay
இந்த வாரம் கடைசியில் நான் இப்படி தூங்க போகிறதான்.
okay Deva bro, okay okay.
நீ வரானே தூங்குறேன்.
சூப்பராக பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க, சரிங்களா?
உங்கள் ஒர்க்குக்குன்னே ஒரு மரியாதை இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஹாஸ்பிட்டல் நான் போகிறப்பெல்லாம் பார்ப்பேன், நான் நர்ஸெல்லாம் பார்ப்பேன் பாருங்கள். அவங்க பொறுமையும் இருக்கணும், நிதானம் எல்லாமே யா எல்லாமே ஒரே மாதிரி வரமாட்டாங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்து. அப்போ நீங்கள் தான் ஒரே மாதிரியே இருக்கணும், அதுதான் பெரிய விஷயமே. நன்றி madam. Okay okay Ramesh bro, okay welcome. Pondicherry வாங்க, கண்டிப்பாக வரோம், கண்டிப்பாக வரோம். சரிங்களா? ஜிப்மர் ஹாஸ்பிட்டலா? ஓகே ஓகே ஓகே, சூப்பராக பண்ணுங்க,
பாண்டிச்சேரியில் என்னமோ தான் அந்த ஃபேமஸ் சொல்லுவாங்க.
சூப்பராக பண்ணுங்க. பாண்டிச்சேரியில் கடற்கரை நான் வந்திருக்கேன். பாண்டிச்சேரி நான் ஒரு ஃபிஃப்த்து படிக்கும்போது என்னை டூருக்கு அழைச்சிட்டு வந்தாங்க. அந்த கடற்கரையில் வந்து அப்போல்லாம் வந்து கல்லு கல்லாக இருந்துச்சு. இப்போ எப்படி இருக்கோ தெரியலை, வெறும் கல்லு கல்லாக இருக்கும். அந்த கல் மேலே தான் உட்காந்துருப்போம். அலை வந்து அந்த கல் மேலே அழகாக அடிக்கும்.
அப்போ கல் இப்போ மண்ணாக இருக்கும்.
ஆமாம், அப்போ வந்து அருண் ஐஸ்கிரீம் விற்கும் பாருங்கள். அப்போ வந்து இருபத்தஞ்சி ரூபா அந்த ஐஸ்கிரீம், இருபத்தஞ்சி ரூபா நினைக்கிறேன். அப்போ நான் செலவுக்கே ஐம்பது ரூபா தான் எடுத்துகிட்டு போனேன் பார்த்துங்க. இல்லை இருபத்தஞ்சி ரூபாயா? ஆமாம், அப்படி தான் நினைக்கிறேன். பீச்சில்
இருபத்தஞ்சு ரூபாயில யாரும் அந்த காலத்தில் இருபத்தஞ்சு ரூபா
நர்ஸு ஏழாவது படி நின்னாங்க, டாக்டர் எட்டாவது படியில் நிற்பாரா? அப்பா இதெல்லாம் கொஞ்சம் ஓவரப்பா, இது ரொம்ப ஓவரப்பா ஓவரப்பா.
ஓவர் இல்லைம்மா காவுது.
ஒரு படி மேலே நம்ம சொன்னோம்ல, அதை பார்த்தீங்களா அப்பா எப்படியெல்லாம் கலாய்க்கிறார் பார்த்தீங்களா? தூத்துக்குடிக்கு வாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக வரோம், கண்டிப்பாக வரோம்.
One and only Christian.
Ramesh bro, நீங்களே இல்லாமல் எங்களுக்கு இன்னொரு பெரிய ஒரு அண்ணா இருக்கார், எங்கள் பிரின்சஸ் அண்ணா இருக்கார். எங்கள் பிரின்சஸ் அண்ணா தூத்துக்குடி தான், கண்டிப்பாக வரும். சரிங்களா? சும்மா விளையாட்டுக்கு யாரும் தப்பாக நினைக்காதீங்க. ஓகே அப்பா, ஓகே அப்பா. உங்களை போய் யாராவது தப்பாக நினைப்பாங்களா? நீங்கள் எப்பவுமே விளையாட்டுக்கு தானே பேசுவீங்கன்னு எங்களுக்கு தெரியுமே அப்பா. தெரியுமாப்பா, தெரியுமாப்பா. நீங்கள் ஃபேமிலியாக வாங்க, என்னோடய கெஸ்ட் ஹவுஸில் ஸ்டே பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு போங்க. அப்படிங்களா?